மெனக்கெட்டு கதையை தேடுறதில்ல. ஒரு தினத்தந்தி பேப்பரையோ ஒரு சாதாரணமாக அன்றாட தினசரியோ இல்லை குற்றம் அதெல்லாம் சில விஷயங்கள் பார்த்துட்டோம்னாவே கிடைச்சிது. அப்படி ஒரு கதை தான். ஒரு உடல் ஊனமுற்ற அல்லது டிஸ்லெக்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு இளம் சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை வந்து அது என்ன பாலியல் பலாத்காரமாக என்ன செய்கிறார்கள், அவர்கள் சொல்லவும் தெரியாது, வாய் பேச வராது, எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார் என்பதை இது அடிப்படையில் வச்சு செஞ்சுருக்காங்க. ஓகே, என்ன கதையில் என்ன ஆரம்பத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதர் காரில் போகிறார். ஒரு டூ வீலரில் மோதி ஸ்டாப் ஆனவுடனே அவர் இழுத்து போட்டு அடித்து நொறுக்கி சாவடிச்சிடறாங்க. இந்த கேஸ் வந்து அவர் ஒரு அந்த ஏரியாவில் உள்ள காவல்துறை அதிகாரிகிட்ட வருது. அது வெங்கடபதினு சொல்லிட்டு அவருடைய அதான் நம்ம அர்ஜுன் துப்புதலுக்கு போகிறார். இது ஒரு நிலைப்பாடு. இன்னொன்று ஐஸ்வர்யா ராஜேஷ், இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ள சிறு அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ட்ரெயினர் அல்லது பயிற்சியாளர், ஒரு ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். அங்கே ஒரு பெண்ணு வருகிறார், ஒரு விதவைத்தாயின் பெண் ஒன்று. அடுத்தாப்புல வேலராமமூர்த்தி, அவர் பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணுறதுனாலேயே அதை விளக்கிட்டு, லவ் மேரேஜ் பண்ணதுனால அதை விளக்கிட்டு அந்த லவ் மேரேஜ் பண்ணத்துடைய ஹஸ்பண்ட் இறந்து விடுகிறார். இருந்தாலும் கல்லு மனசில் பார்க்காம இருக்கிறார். அதனால் அந்த பெண்ணுக்கு வேலராமூர்த்தி மேலே மகா வருத்தம். அப்பா தானே பார்க்க மாட்டார், இன்னும் டெத்து கூட வரலையேன்னு அவ்வளோ ஒரு ஜாதி வெறி, அவ்வளோ ஒரு ஆணவம் பிடிச்ச மனுஷன், அதை அப்படி ஒரு நிலைப்பாடு. அடுத்தாப்புல இந்த கொலை நடக்குது. திருப்பி போனாக்கா இன்னொரு கொலை நடக்குது. என்னன்னா ஒரு ஃப்ளாட்டு, மிகப்பெரிய ஃப்ளாட்டோட ஒரு ஓனரு, அது பில்டரு, அவரும் கொலை செய்யப்படுகிறார். அதையும் பார்க்குறாங்க. இப்படியே போயிட்டுருக்கு. ரொம்ப ஒத்து பார்த்தோம்னாக்கா அடுத்தாப்புல 4 கொலைகள் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. ஒரு வாட்ச்மேன், அந்த ஃப்ளாட்டோட வாட்ச்மேன் கொலை செய்யப்படுகிறார். அயன்மேனும் அது என்னடா இதுன்னு ஒத்து பார்த்தாக்கா இது செய்வதெல்லாம் ஒருவர் தான். அது யார், ஏன் செய்கிறார் என்று பார்க்கும்போது ஆரம்பத்தில் சொன்ன அந்த என்னது அது நம்ம வந்து ஸ்பாய்லர், ஏன்னா படம் வெளியாகிட்டதுனால ஸ்பாய்லர் இல்லை, அது ஒரு தத்ரூபமாக கொடுக்கப்படும். அர்ஜுன் எப்போதுமே ஒரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அது காவல்துறை அதிகாரியாக கொடுத்தா கேட்க வேண்டியதில்லை. இதில் காமெடி கிமெடி பண்ணாமல் மேட்டர் சீரியஸாக கொண்டு போய் நிலைநிறுத்தியிருக்கிறார். இந்த படத்தில் அவர் PL Thenappan, அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக அது வந்து பாருங்க அப்படின்னா. அவர் OAK Sundar, அவர் வந்து வேணாங்க, இதை மாதிரிலாம் சும்மா உள்ள கேஸையே முடிக்க முடியல, இல்லாத கேஸை தோண்டி துருவி என்னையா பண்ண போகிற, கேஸை முடிச்சுட்டு இருந்தானே வையா அப்படி காவல்துறையை தோலுரித்து காட்டுவதற்கு அவர் பயன்படுத்துகிறார். அடுத்தாப்புல சிவாஜி ராம்குமார், சிவாஜி கணேசனுடைய புள்ள, நடிகர் திலகத்தோட புள்ள, அவர் வந்து இந்த இடத்துல வில்லனாக நடிக்கிறாரா கதாநாயகனாக நடிக்கிறாரா அவர் குணச்சித்திரம் நடிக்கிறாருங்கிற படத்தை போய் பார்த்தா தெரியும். ஆனால் நடிக்க வேண்டிய விதத்தை நடிப்பின் மூலம் மிக தெளிவாக தான் நல்ல பேர் கெட்ட பேர் எடுத்தாலும் அந்த கருத்தை தெரிவிப்பதற்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது மாதிரி அபிராமி வெங்கடாச்சலம் அவங்க தான் நம்ம அந்த குணமுற்ற பிள்ளையின் தாயாக இருக்கிறார். அது ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதன் மூலம் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, அந்த சிவனேசன் என்ற எழுத்தாளர் நல்ல மனிதர், சேராத இடந்தினில் சேர வேண்டாம், அந்த இதாக முடியும், கேடாய் முடியும்னு சொன்னாங்கல்ல, கூடா நட்பு கேடா முடியும், அது மாதிரி அவர் செய்திருக்கிறார். அதை மாதிரி வந்து ஒரு காத, அதாவது மெட்ரிமோனியலில் பார்க்கும்பொழுது மெட்ரிமோனியலில் ஒரு பெண்ணு ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறார். வீட்டுக்கு வரும்பொழுது தான் பல விஷயங்கள் தெரிகிறது. இல்லை தெரிந்து கொண்டு அவரை தேர்ந்தெடுத்தாரா என்பது கதையோட இன்னொரு வடிவம். மொத்தத்தில் பெண் குழந்தை உள்ளவர்கள், பெண் குழந்தை மேலே ஆசை உள்ளவங்க, இன்னும் மாற்றுத்திறனாளி மேலே ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம். குழந்தைகளோடு போனால் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய முக்கிய திரைப்படங்கள் இதுவும் ஒன்று. எல்லோரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டியது. அமைதியாக டிவியில் வரும், ஓடிடியில் வரும், ஆனால் தேட்டரில் பார்த்தா அதோடைய எஃபெக்ட்.